அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் என்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. பெரியார்களை, அல்லாஹுவின் நல்லடியார்களை, அருமை தாய்மார்களை, புனிதமிக்க ரமளான் மாதத்தினுடைய 14ஆம் சஹருடைய இரவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா தொடராக இம்மாதத்தினை நன்மைகளால் நிறையக்கூடிய மாதமாக எனக்கும் உங்களுக்கும் ஆக்கித்தர வேண்டும் என்று துவா செய்து, பெரியார்களை, அருமை தாய்மார்களை, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான உறுப்புகளில் ஒன்று காது. இந்த காது இல்லாதவர்கள் என்னென்ன கஷ்டப்படுகிறார்கள் என்பதை கூட உணர முடியாத அளவிற்கு நம்முடைய காதுகளால் நாம் என்ன நன்மைகளை அடைந்திருக்கிறோம் என்று யோசனை செய்து பார்த்தால், பெரும்பாலும் காதுகளால் அடைய வேண்டிய நன்மைகளை விட தீமைகளையே அதிகம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே யார் நன்மையான வார்த்தைகளை கேட்டும் மனம் திருந்தக்கூடிய உபதேசங்களை கேட்டும் அதை பற்றி சட்டை செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்கள் காதிருந்தும் செவிடர்கள் என்று குறிப்பிடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலிலே பாங்கு சப்தம் கேட்ட பிறகும் தங்களுடைய காரியங்களிலேயே யார் கண்ணாக இருக்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய அழைப்பை கொஞ்சமும் சட்டை செய்யவில்லையோ, அவர்கள் காது இருப்பதை விட அதிலே ஈயத்தை காய்ச்சி ஊற்றி இல்லாமல் ஆக்கி விடுவது நல்லது என்று சொன்னார்கள். அதுபோன்று இஸ்லாம் ஒன்றை சொல்லுகிற போது அது எனக்கு சரி வராது, எனக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது, நான் அதுபடிதான் நடக்க முடியும் என்று யார் நடக்கிறார்களோ அவர்களும் வாழ்க்கையிலே செவிடர்களை விட மோசமானவர்கள் என்பதை இமாம் சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு கதையின் மூலமாக சொல்லி காட்டினார்கள். இஸ்லாம் சில நன்மைகளை சொல்லுகிற போது அதெல்லாம் சரியில்லை, இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இப்படித்தான் இருக்கணும்னு நம்மளா ஒரு சட்டத்தை என்ன செய்யறோம், மற்றவர்களுக்கு சொல்லுகிறோம். இப்படி சொல்லுகிறவர்கள் கிட்டத்தட்ட காதில்லாதவர்களுக்கு சமமானவர்கள் என்று இமாம் சாதி சொல்லி காட்டி ஒரு உதாரணமும் சொன்னார்கள். ரெண்டு பேர் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க, நெருங்கிய நண்பர்கள். இந்த நெருங்கிய நண்பர்கள் ரொம்ப நாளா நண்பர்களா இருக்காங்க. அதுல ஒருத்தருக்கு காது கேட்காது. இருந்தாலும் அடுத்தவருடைய லிப் ரீடிங்கை வைத்து, அவருடைய உதடுகள் அசைவதை வைத்தே நேருக்கு நேரா பார்த்தே பேசுறதுனால எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இவரும் பதில் சொல்லுவார். அவருக்கும் இவருக்கு காது கேட்காதுன்னு தெரியல, ரொம்ப நாளா தெரியல. கடைசியாக காது கேட்கிற நண்பர் உடம்பு சரியில்லாம போய் ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்கிறார். அப்ப இவர் அவரை பார்க்க போனோம். போனா சாதாரண காலத்துல அவர் சத்தம் போட்டு பேசுவாரு. அதனால இவருக்கு ஓரளவுக்கு அவருடைய உதடுகளை படிக்க முடியும். இப்ப பலகீனமா இருப்பாரு, லேசா பேசுவாரு. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பதில் சொல்ல முடியுமா? ஒருவேளை தப்பா பதில் சொல்லிட்டோம்னா நம்மளை தப்பா நினைச்சுக்கிடுவாருன்னு சொல்லிட்டு பலவிதமா குழம்பி போய் ஒரு வாரம் ரெண்டு வாரம்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போகவே இல்லை. கடைசியா எல்லாரும் சொன்னாங்க, ஏப்பா அவன் பக்கத்து வீட்டுக்காரன் உடம்பு சரியில்லாம கிடக்கான போய் பார்க்க கூடாதா? என்னடா இதை நண்பர்களா இருந்தீங்க, இப்ப அவன் உடம்பு சரியில்லாம கிடக்கான பார்க்க போகாம இருக்கிறியேன்னு சொல்லி எல்லாரும் குத்த ஆரம்பிச்சோடனே சரி போவோம் அப்படின்னு கிளம்புனார். கிளம்பும்போது இவரா ஒரு முடிவு பண்ணார், நான் போய் அவன்கிட்ட கேட்பேன் எப்படி இருக்கேன்னு கேட்பேன். எல்லா நோயாளிகளும் என்ன நான் நோயில கிடக்கேன்னா சொல்ல போறாங்க, பரவாயில்லப்பா நல்லா இருக்கேன்னு அவர் சொல்லுவார். நான் உடனே என்ன சொல்லுவேன், அல்லாஹ் அப்படியே ஆக்கட்டும், நீங்க சீக்கிரம் எந்திரிச்சு வந்துடுவீங்க என்று சொல்லணும். ரெண்டாவது கேட்பேன், எந்த டாக்டர்கிட்ட காட்டுற, இந்த ஆஸ்பத்திரியில உனக்கு பார்க்கக்கூடிய டாக்டர் யாருன்னு கேட்பேன். அவர் சொல்லுவாரு, என்ன டாக்டர் எனக்கு பார்க்கறாருன்னு சொல்லிட்டு ஒரு உயர்தரமான டாக்டரை சொல்லுவார். நான் உடனே சொல்லுவேன், அல்லாஹ் அருள் செய்யட்டும், அவர் நல்ல டாக்டரு, அவர் கை வச்சாலே எல்லா நோயும் குணமா போயிரும் என்று சொல்லணும். மூணாவதா என்ன மருந்து சாப்பிட்றேன்னு கேட்பேன். அவன் சொல்லுவான், என்னென்ன மருந்து சாப்பிட்றோம்ப்பான்னு சொல்லுவான். யாரும் இதை தவிர வேற கருத்து சொல்ல மாட்டாங்க. எனவே நம்ம சொல்லணும், அது நல்ல மருந்து தான், அதையே சாப்பிடு, சீக்கிரம் எந்திரிச்சிருவேன்னு சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இவரா முடிவு பண்ணிக்கிட்டு போறார். போய் அவர் இருக்கக்கூடிய வார்டுக்குள்ள போன உடனே அவனுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. பார்க்காத நண்பன் பார்க்க வந்துட்டானே என்று சொல்லிட்டு அவனுக்கு என்ன ஓடுதுன்னா, இவ்வளவு நாளும் சம்பிரதாயமான வார்த்தைகளையே எல்லாருக்கும் சொன்னான், இவங்கிட்ட உண்மையை சொல்லிடணும் என்று சொல்லிட்டு வந்த உடனே அவர் கேட்டார், விசாரிக்க வந்தவர், எப்படிப்பா இருக்கேன்னு கேட்டார்.
நோயாளி சொன்னார், செத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஒன்னா அப்படியே ஆக்கட்டும்னு இவர் பதில் சொன்னார். அவனுக்கு கடுப்பாயிருச்சு. என்னடா இது ஃப்ரெண்டா இருக்கானே, நெருங்கினவனா இருக்கானே, ரொம்ப நாளா பழகினவனா இருக்கானேன்னு உண்மையை சொல்லியாச்சுன்னா அப்படியே ஆக்கட்டும்னு சொல்றானே கேனப்பையன்னு சொல்லிட்டு சரி பரவாயில்லைன்னு அடுத்த கேள்வியை வந்தவர் கேட்டார். எந்த டாக்டர்கிட்ட காட்டுறேன்னார். அவர் சொன்னார், இஸ்ராயல் ஒன்றுதான் பாக்கி, சரி எல்லாவற்றையும் காட்டிட்டேன், உயிரை எடுக்கிற அத்தனை பேர்த்தையும் காட்டிட்டேன், அசலா உயிரை எடுக்கிற இஸ்ராயல்கிட்ட தான் காட்டணும் அப்படின்னு சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ், அவர் ரொம்ப நல்ல டாக்டராச்சே, அவர் தொட்டாலேயே குணமாயிருமே என்று இந்த ஆள் சொல்றார். என்னது இஸ்ராயல் தொட்டா குணமாயிருமா, என்னடா கிறுக்க மாதிரி பேசுறான்னு சொல்லிட்டு அவனுக்கு கூட கொஞ்சம் கடுப்பாயிருச்சு. மூணாவது வந்தவர் கேட்டாரு, இன்னும் இந்த ஸ்பெஷலா உள்ள மருந்துகள் அதெல்லாம் சாப்பிட வேண்டியது தானே, நீ என்ன மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு கேட்டார். அவன் உடனே கடுப்பாகி போய் ரெண்டு கேள்விக்கு முட்டாத்தனமா பதில் சொல்லியிருக்கானேன்னு சொல்லிட்டு மூணாவது கேள்விக்கு விஷத்தை தான் தின்னுகிட்டு இருக்கேன் சொன்னான். பரவாயில்லை, நல்ல மருந்து, அதையே கண்டினியூ பண்ணுன்னு. அவன் எந்திரிச்சு அடிக்க வர்றதுக்குள்ள இவன் என்னடா நம்ம ஒண்ணு சொல்ல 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 அவன் மூஞ்சி ஒரு மாதிரியா போய்கிட்டு இருக்கேன்னு நினைச்சு ஏதோ தப்பா சொல்றான் போல் இருக்குன்னு அதுக்கப்புறம்தான் இவனுக்கு லேசா உணர்ச்சி வர ஆரம்பிச்சிச்சு என்று சொல்லி சொல்லுவார். இது மாதிரி மனிதர்கள் இஸ்லாம் ஒரு விஷயத்தை சொல்லுகிற போது இவர்களாக முடிவு பண்ணி எதையுமே காதுல கேட்காம புதுசா ஒன்னை கிரியேட் பண்ணி இதுதான் சரி என்று சொல்லக்கூடிய நிலைகள் இருக்கிறது. சாதாரணமா நம்ம ஊர்ல இந்த சாஸ்திரம், சம்பிரதாயம், நம்பிக்கைன்னு சொல்லிக்கிட்டு முட்டாள்தனமாக அலைகிற சில தாய்மார்கள் இருக்கிறார்கள். அவங்க முன்னாடியே உட்கார்ந்து நம்ம ஏதாவது சொன்னோம்னு சொன்னா உடனே ஒரு வசனம் அடிப்பாங்க. அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க, என்ன படிச்சிருக்காங்கல்ல, அவ அப்படித்தான் சொல்லுவாங்க, அவங்களுக்கு இந்த ரகசியம்லாம் தெரியாது. எது அவங்க செய்யற சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல உள்ள ரகசியங்கள்லாம் ஆலிம்சாக்களுக்கு தெரியாது, அவ அப்படித்தான் சொல்லணும், நம்ம இப்படித்தான் நடக்கணுங்கிற மாதிரி ஒரு முடிவே பண்ணிக்கிட்டு திரும்ப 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 அதே தவறுகளை செய்யக்கூடிய நிலைகள் எல்லாம் சமுதாயத்திலே இருப்பதற்கு செவிட்டுத்தன்மைதான் காரணம் என்று இமாம் சாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகிறார்கள். காதுகளினால் எவ்வளவோ பிரயோஜனங்கள் இருக்கிறது. மகிழ்ச்சி ஏற்படுவதற்கு காதும் ஒரு காரணமாக இருக்கிறது. நீங்க இங்கிருந்து துபாய்க்கு போறீங்க, உங்களுடைய கேம்புக்கு போற வரைக்கும் புதுசா நீங்க விசா எடுத்துட்டு துபாய்க்கு போய் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கேம்ப்ல போய் சேர்ற வரைக்கும் கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கும். உங்களை கூட்டிட்டு வர்றவன் மொழி தெரியாதவனாக இருந்து விட்டால் அதை விட மோசம் வேற ஒன்றும் இல்லை.
மாற்றமாக வருகிறவன் ஏர்போர்ட்ல உங்களை பார்க்கிற வரைக்கும் உங்களுக்கு திக்கு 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 திக்குன்னு வைக்கும். மாற்றமாக உங்களுக்கு தெரிந்தவன் அல்லது மொழி தெரிந்தவன், தமிழ் பேசக்கூடியவன், வாங்க பாய் நீங்க தானே அந்த ஆளுன்னு சொல்லி அடையாளம் காட்டி கூட்டிட்டு போற வரைக்கும் உங்களுக்கு நீங்களாகவே இருக்க மாட்டீர்கள். மொழி என்பதும் அதை கேட்பதென்பதும் அதனால் மகிழ்ச்சி அடைவதென்பதும் அவ்வளவு பெரிய காரியம். நாம் பேசுகிற மொழியிலே ஒருவன் இந்த ஊர்ல இருக்கான்னு சொன்னா அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. எனக்கு நினைவு இருக்கிறது, 1991 சிங்கப்பூருக்கு டூர் போயிருக்கும் போது அந்த ஊர்ல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நான் போய்கிட்டு இருக்கேன். நடந்தே போய் தெருவெல்லாம் இருக்கக்கூடிய அதிசயங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு நடந்தே போய்கிட்டு இருக்கிறேன். பாதி தூரம் வந்த பிறகுதான் நம்ம எங்க போகணும் அப்படிங்கிறது மறந்து போச்சு. சவுத் பிரிட்ஜ் ரோடு என்பதை இடத்திலிருந்து செராங்கூன் ரோட்டுக்கு போக வேண்டும். நான் வந்து வளைஞ்சி நெளிஞ்சி அவங்க சொன்ன மாதிரி ஒரு 4 தெருவை கடந்துட்டேன். 5வது தெரு எங்கிட்டு போறதுன்னு தெரியல. அந்த நேரத்தில் ஒரு தமிழ் மனிதர் ஒருத்தர் வந்தார். அந்த ஆளு சவுத் பிரிட்ஜ் ரோடுக்கு எப்படி போகணும்னு தெரியாம வர்றார். நான் எதிர் திசையில் இருக்கக்கூடிய செராங்கூன் ரோட்டுக்கு எப்படி போகணும்னு தெரியாம வர்றேன். உடனே அவரு வழிய வந்து, பாய் இந்த சவுத் பிரிட்ஜ் ரோடுக்கு எங்க போகணும்னு கேட்டார். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சந்தோஷமா இருக்கு என்று சொல்லிட்டு நான் வந்த வழியை அவருக்கு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டேன், செராங்கூன் ரோட்டுக்கு எங்க போகணும்னு கேட்டேன். அவர் சொன்னார், அங்கே இருந்தா நான் வர்றேன் பாய், இப்படி போய் அப்படி போய் அப்படி போயிருங்கன்னு சொல்லிட்டு அழகா ரூட்டு சொன்னார். அந்த நேரத்திலே அவர் பேசிய தமிழும் அவர் காட்டிய வழியும் உண்மையிலேயே திக்கு தெரியாதவனுக்கு கிடைத்த ஒரு கட்டுமரம் போல எனக்கு உதவியது என்று சொன்னால் உண்மையிலேயே மகிழ்ச்சியான விஷயம். காதுகளில் கேட்கக்கூடிய அந்த வார்த்தைகள் எவ்வளவு இனிமையானவை என்பதை காதுகள் உணர்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு போனார்கள். மேராஜுக்கு போனவர்கள் அல்லாஹ்வை சந்திப்பதற்காக தனிமையில் வருகிற போது, எல்லா தடைகளையும் கடந்து வருகிற போது, அங்கே ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கூடவே நடந்து வர்ற மாதிரி அவர்களின் செருப்பு ஓசையை கேட்கிறார்கள். நல்லா கவனிக்கணும், அரபிகளுக்கு எவ்வளவு நுண்ணறிவு இருந்தது என்பதை இந்த வரலாறு நமக்கு மெய்ப்பிக்கிறது. செருப்பால் நடந்து வரக்கூடிய ஓசையை கூட இன்னார்தான் வருகிறார்கள் என்று தெரியக்கூடிய அளவிற்கு அரபிகள் காதுகளால் கேட்கக்கூடிய நுண்ணறிவை பெற்றிருந்தார்கள் என்பதை வரலாறு நெடுக நாம் பார்க்கிறோம். எனவே அந்த சத்தத்தை கேட்ட உடனே நம்ம கூட பிலால் வர்றாருங்கிற மாதிரியான ஒரு தைரியத்தோடு அவர்கள் போனார்கள்.
மறுநாள் காலையிலே சஹாபாக்களோடு பேசிக் கொண்டிருந்த போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அல்லது கனவிலே சொர்க்க நரகத்தை அவர்கள் காட்டப்பட்ட போது அவர்களோடு பிலால் நடந்து வர்ற மாதிரி ஒரு காட்சியை கண்டார்கள். அப்பொழுதும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே இந்த சிறப்பை பெறுவதற்கு எது காரணமாக இருந்தது என்று அவர்கிட்ட கேட்கும்போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் ஒது இல்லாமல் எப்போதுமே இருப்பதில்லை, கிட்டத்தட்ட 24 மணி நேரமும் ஒதுவோடு இருக்கிறேன். எந்த அளவுக்குன்னு கேட்டா, மிட் நைட்ல எந்திரிச்சிட்டா கூட, என்னுடைய சுய தேவைகளுக்காக பாத்ரூம் போறதுக்காக எந்திரிச்சா கூட பாத்ரூம் போயிட்டு ஒது செஞ்சுட்டு அதுக்கு பிறகுதான் தூங்குறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லுவார்கள், யார் தூங்குவதற்கு முன்னால் ஒது செய்துவிட்டு தூங்குகிறார்களோ, எந்திரிச்ச உடனே ஃபஜ்ருக்காக ஒது செய்கிறார்களோ, ஒது செய்வதன் காரணமாகவே இரவு முழுக்க வணங்கிய நன்மைகளை பெறுகிறார்கள் என்று. இப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒது முறிகிற போதெல்லாம் திரும்ப திரும்ப உடனே ஒது செய்து தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறார்கள் என்றால் அதனுடைய சிறப்பை அல்லாஹ் தஆலா எவ்வளவு அற்புதமாக கொடுக்கிறான் என்றால், எங்கேயோ தன்னந்தனியாக இருக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவியாக பிலாலுடைய செருப்புகள் துணையாக வரக்கூடிய அளவிற்கு அவரே துணையாக வருவதை போன்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணரக்கூடிய அளவிற்கு அற்புதமான ஆற்றலை கொடுத்தான். காதுகளுக்கு அவ்வளவு இனிமையான ஒரு சுகம் இருக்கிறது. நம்மோடு ஒருவர் நடந்து வருகிறார் என்கிற உணர்வை அது பெறுகிற போது அது இன்பம் அடைகிறது என்பதை வரலாறுகள் சொல்லி காட்டுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலேயும் காதுகளை கொண்டு எவ்வளவு நன்மைகளை சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு நன்மைகளை சம்பாதித்து கேட்கக்கூடிய நல்ல வார்த்தைகளையெல்லாம் செயல்படுத்தக்கூடியவர்களாக, கேட்கக்கூடிய கெட்ட வார்த்தைகளையெல்லாம் புறம் தள்ளக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிய வேண்டும்.